கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இது என்னுடைய அக்கா மகன் பஹ்ரைன்லேருந்து விடுமுறைக்காக 2 மாதங்களுக்கு முன்பாக இங்கே திருச்சிக்கு வந்தாங்க. ஒரு மாதம் நல்லா இங்கே லீவில் நல்லா மகிழ்ச்சியாக இருந்துட்டு இருக்கும் பொழுது போன மாதத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா திடீரென்று அவளுக்கு பயங்கரமான ஸ்டமக் பெயின் வந்து விட்டது. வயிற்று வலி அதிகமாக தாங்க முடியவில்லை என்று நாங்கள் இந்த இரவு பொழுதிலே அருகில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு நாங்கள் அவளை அழைத்து சென்றோம். பொதுவாக எந்த வலினாலும் தாங்கிக்குவா, அன்றைக்கு அந்த வலி தாங்கவே முடியல, தாங்கவே முடியல இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அழுதால் மறுபடியும் நாங்கள் இந்த இரவு நேரத்திலே நாங்கள் ஒரு மருத்துவமனைக்கு நாங்கள் மறுபடியும் சென்றோம். வயிற்று வலி மாத்திரமல்ல, அவளுக்கு அந்த வாமிட்டும் அதிகமாக இருந்து கொண்டே வந்தது. ஆகவே கூட நாங்கள் டாக்டர் வந்து பார்த்துட்டு போனாங்க, மாத்திரை கூட சரியாக போயின்னு சொன்னாங்க. ஆனால் தொடர்ந்து அது வந்து அடுத்த நாள் வரைக்கும் அந்த வயிற்று வலி சரியாக போகாதனால சொன்னாங்க, இது ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் ஆண்டவரை ஜெபிச்சோம். ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, இறங்கி வாங்க ஆண்டவரே நாங்கள் ஜெபித்தோம். மற்றுமா நாங்கள் பாஸ்டர் ஐயாவுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் கால் பண்ணும் பொழுது அந்த சமயத்தில் ஃபோன் பாஸ்டர் எடுத்து ஜெபித்தாங்க. ஜெபித்தவுடன் சொன்னார்கள், இன்னும் அரை மணி நேரத்திற்குள்ளாக இந்த வயிற்று வலி சரியாக போகும் அப்படின்னு சொன்னாங்க. பாஸ்டர் ஜெபிக்கும் பொழுது அப்படியே அதை கேட்டுக்கொண்டிருந்தால் 9:45 அளவு போல் அப்படியே தூங்கிட்டான். அதற்கு பிறகு மறுபடியும் காலையில் எழுந்த பொழுது பார்த்தீர்கள் என்றால் வயிற்று வலி எங்கே போனது என்றே தெரியவில்லை. ஹல்லேலூயா. இந்த அற்புதத்தை செய்த தேவனுக்கு நாங்கள் சோத்திரம் செலுத்துகின்றோம். அருமையான பாஸ்டர் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் இதயத்தின் ஆழத்தில் நன்றி செலுத்துகின்றோம்.
கர்த்தரை நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெரியமரங்களுக்கு டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம். 2 நாளாக பெயின் வந்து டெலிவரி ஆகலை. அப்புறம் வந்து பாஸ்டரை வீட்டில் வந்து பார்த்தேன். அவர் நாளைக்குள்ளே உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிடும், நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னாரு. ஆஸ்பத்திரிக்கு போனோன்னே அந்த வாசகம் எழுதியிருந்தாங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு எழுதியிருந்தாங்க. அதை பார்த்து மனசில் ரொம்ப எனக்கு தெம்பு வந்தது. அன்றைக்கி மதியானமே 2:57க்கு சுகப்பிரசவம் ஏற்பட்டு போச்சு. ஜபித்த பாஸ்டருக்கு நன்றி.
ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுதல். உபாகம புத்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆசீர்வாதம் என்பது தேவன் நமக்கு கொடுப்பதை விட நாம் தெரிந்து கொள்வது. To invade blessing is our choice, not God's choice. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது, சுதந்திரித்துக் கொள்வது அது நம்முடைய பங்கு, தேவனுடைய பங்கு அல்ல, தேவனுடைய காரியம் அல்ல.
வானத்தையும் பூமியும் சாட்சி வைக்கிறார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நான் இந்த இடத்தில் பேசுகிறதை இந்த உத்திரம் ரெக்கார்ட் பண்ணுகிறது, இந்த சுவர் ரெக்கார்ட் பண்ணுகிறது. கேமராவில் ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இந்த சுவர், இந்த உத்திரம் நான் சொல்லுகிறது, நான் பேசுகிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுது. Habakkuk chapter 2 verse 11.
கல்லு சுவரிலிருந்து கூப்பிடும், உத்திரம் மச்சிலிருந்து சாட்சியிடும்.
கல் சுவரிலிருந்து கூப்பிடும், உத்திரம் அது சாட்சியிடும். சாட்சி சொல்கிறதுனா கண்ணால் பார்த்தது தான் சாட்சி சொல்ல முடியும். ஆனால் உத்திரம் சாட்சி சொல்லணுமானா அது பார்த்திருக்க வேண்டும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, inanimate objects records what you speak, what you act. சில மனிதர்கள் நினைக்கலாம், நான் அந்த ரூமில் இருக்கிறேன், நான் செய்கிற தப்பு பாவம் யாருக்கும் தெரியாது. ஆனால் சொல்கிறேன், அந்த சுவரும் உத்திரமும் அது ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம இயேசுவின் ரத்தத்தை கொண்டு நம்முடைய சுவர்களை பரிசுத்தப்படுத்தலாம். கணவன் மனைவி வீட்டில் சண்டை போடுகிறாள். சண்டை போடுறது முடித்த உடனே நம்ம முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் நல்லவங்களாயிடுவாங்க. ஆனால் அவங்க போட்ட சண்டை எல்லா வார்த்தையும் ரெக்கார்ட் ஆயிடுச்சு ஃபுல்லாக. ஒரு குடும்பத்தினர் புதிதாக ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போனார். அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போன சமயத்தில் அந்த மகள் தினந்தோறும் ஒரு கொலை செய்யப்படுகிற ஒரு கனவை கண்டாள். எனக்கு புரியலே அப்படி பெற்றோர் சொன்னாங்க, பாஸ்டர், என் மகா அடிக்கடி யாரோ யாரையோ கொலை செய்கிற மாதிரி சொப்பனம் கண்டு ராத்திரியில் தடதடான்னு எழுது கத்துறான். ஏன் இப்படி நடக்கும்? ஒரு நாள் ரெண்டு நாள் எத்தனையோ தரம். நான் சொன்னேன், take some oil, just bless it, just it is the blood of Jesus, sprinkle it, erase the memory of the walls and the beams. உத்திரங்களையும் சுவர்களிலும் உள்ள காரியங்களை எரேஸ் பண்ணுங்க. அதே அறையில் ஏதோ ஒரு கொலை முன்பு நடந்திருக்கிறது, அதை ரெக்கார்ட் பண்ணுது. ரெக்கார்ட் பண்ணது அந்த பொண்ணுக்கு அது போட்டு காட்டுது. உத்திரங்களையும் சுத்திகரித்ததற்கு பின்பு அந்த மகள் சொப்பனத்தை காணவே இல்லை. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அநேகர் சொப்பனம் காண்கிறது it is the playback of the walls and the beams in the house. So I get very good dreams, visions, because all my prayers, நான் ஒர்ஷிப் பண்ணுற சாங் எல்லா ஒர்ஷிப்பும் ரெக்கார்ட் ஆயிடும்.
இந்த கல்லுகளே கூப்பிடும் சொல்றார் ஆண்டவர். நீங்க ஓசனா சொல்லாட்டா, இந்த கல்லுகளே கூப்பிடும் என்று சொன்னார். யோசுவாவின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
எல்லா ஜனங்களையும் நோக்கி, இதோ இந்த கல் நமக்குள்ளே சாட்சியாய் இருக்க கடவது. கர்த்தர் நம்மோடே சொன்ன எல்லா வார்த்தைகளையும் இது கேட்டது. நீங்கள் உங்கள் தேவனுக்கு விரோதமாக பொய் சொல்லாதபடிக்கு இது உங்களுக்கு சாட்சியாய் இருக்க கடவது என்று சொல்லி.
இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு முன்பாக வாக்கு கொடுத்தார்கள். நாங்கள் உண்மையாக இருப்போம், உத்தமமாக இருப்போம், அந்நிய தேவருக்கு வணங்க மாட்டோம் என்று சொன்னார்கள். யோசுவா சொன்னா, நீங்கள் பாட்டில் சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னு ஒரு கல்லை நட்டி, நீங்கள் சொன்னதெல்லாம் அந்த கல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இதான் சாட்சி. சாட்சினா என்னது? கண்ணால் கண்டதை சொல்லுவது சாட்சி. ஆகவே எல்லா ஜனங்களையும் நோக்கி சொல்றான், இதோ இந்த கல் நமக்குள்ளே சாட்சியா இருக்க கிடவுது. கல் சாட்சியா? கர்த்தர் நம்மோடே சொன்ன எல்லா வார்த்தைகளையும் இது கேட்டது. பிரசங்கம் பண்றது எல்லாரும் எல்லா வார்த்தையும் கேட்குறீங்கன்னு நான் நம்பலை. சிலர்லாம் சில வார்த்தை கேட்காம அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அடைக்கலான் குருவி பறந்து போகிறது போல் அவங்க மைண்ட் வெளியே போயிடும். எல்லாத்தையும் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லலை. அதே மாதிரி இஸ்ரவேல் மக்களும் யோசுவா சொன்ன எல்லாத்தையும் கேட்டாருன்னு சொல்ல முடியாது. இந்த கல் நமக்குள்ளே சாட்சியா இருக்க கடவுது. கர்த்தர் நம்மோடே சொன்ன எல்லா வார்த்தைகளையும் இது கேட்டது. Every one of the word without missing. There is no failure of recording. இங்கே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் சாட்சி வைக்கிறார். நம்ம எது செய்தாலும் பூமி மேலே நின்று தான் செய்வோம். ரோட்டில் போகும்போது எது செய்தாலும் பூமியில மேலே நிற்கிறோம், வானம் பார்க்குது. ஆசீர்வாதம், சாபம், மரணம், ஜீவன், இதை வச்சுட்டு you select, you செலக்ட்னு சொல்கிறது எப்படி இருக்கு? முனியாண்டி ஹோட்டலுக்கு போனான், ஒரு தட்டில் எல்லாம் வச்சுருப்பான், நான் வெஜிட்டு என்ன வேணும்னு கேட்க மாட்டான், அதை காட்டுவான். காட்டின உனக்கு என்ன வேணுமோ you select. அவன் கேட்டிருந்தான்னா ஒன்று தான் சொல்லியிருப்பான். இவன் வந்து இப்படி காட்டுறதுனால இதில் ஒன்று, அதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, நாலு சொல்லிட்டான். It's your choice. பிரான்ஸில் போயிருக்கும்போது எல்லாமே ஃப்ரெஞ்சு மொழியில் இருந்தது. எது எது என்ன சாப்பிடக்கூடியதுன்னு எனக்கு தெரில. ஏதோ ஒன்று கண்ணை மூடிட்டு இதை கொண்டாடினேன். ஏதோ இலைகளெல்லாம் அவிச்சு எடுத்து கொண்டு வந்து வச்சான். அதை எப்படி சாப்பிட்றது நமக்கு தெரியாது அது என்னன்னு. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆசீர்வாதம் என்றால் என்ன, சாபம் என்றால் என்னன்னு மக்களுக்கு தெரியறதில்லை.
அது எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு பெரிய பொருட்காட்சி. அந்த பொருட்காட்சியில் ஹேர்பின்லேருந்து கார் வரைக்கும் அங்கே வச்சிருக்கு. ஹேர்பின்னில் உள்ள ப்ரைஸ் டேக் எடுத்து காரில் போட்டுறான், காரில் உள்ள ப்ரைஸ் டேக் எடுத்து இன்னொன்றில் போட்டுறான். அடுத்த நாள் ஆளே கிடையாது, எல்லாம் ப்ரைஸ் டேக்கை பார்த்தா பே பண்ணணும். கார் போட்டிருக்கு 2000 ரூபா, ஹேர்பின் போட்டிருக்கு 35,000, 3 lakhs, 4 lakhs போட்டு. மக்கள் வந்து சீப் எடுத்து போகிறாங்க. இது என்னங்க விலை போட்டிருக்கு? 4 லட்சம். இந்தாங்க 4 லட்சம் செக் எழுதி எடுத்துங்க. இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. எவனாவது சீப்பை 4 லட்சத்துக்கு வாங்குவானா, காரை 2000 ரூபாய்க்கு வாங்குவானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எக்ஸிபிஷனில் வாங்க மாட்டான். வாழ்க்கையில் அப்படித்தான் முக்கியமில்லாத நம்ம முக்கியப்படுத்துகிறோம். ஆவிக்குரிய காரியங்களை முட்டுறோம், அதெல்லாம் முக்கியம் இல்லைப்பா. எதை எதை மனிதன் முக்கியப்படுத்தணுமோ அதை எதை முக்கியப்படுத்தணும். ஆசீர்வாதங்களை முக்கியப்படுத்தணும். நமக்கு எது ஆசீர்வாதம் எது சாபம்னு தெரியாது. நோய் வந்தால் கர்த்தர் ஏதோ ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக இதை கொடுத்திருக்கிறார், இது ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சிலர் எடுத்துக்குவாங்க. சரி, கர்த்தர் கொடுத்துருக்கார்ல, இப்போ சந்தோஷத்தோட ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த டெங்கு ஃபீவருக்காக இது என்னை விட்டு நீங்காமல் இருக்கட்டும், நான் நல்லா பாடம் படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த டெங்கு ஃபீவர் என்னை விட்டு போகாதிருக்க கடவுது அப்படின்னு சொல்கிறோமா? ஆண்டவர் கொடுத்தான்னு சொன்னேன்ல, ஆண்டவர் கொடுத்தது தள்ளலாமா? ஆனால் டெங்கு ஃபீவர் வந்து டாக்டர் போடணும், டாக்டர் இந்த ஃபீவர் வந்துருக்கு இதை எடுத்து போடுங்க. இங்கே சொன்னது என்னது? ஆசீர்வாதம். நம்ம வாயை குளறி போச்சு, எது ஆசீர்வாதம் எது சாபம்னு தெரியல. சாபம் பயங்கரமானது. சாபத்தை குறித்து I made a study in the Greek words. I saw 3 Greek words for curses. Arar, A-R-A-R, arar. இந்த அராருங்க வார்த்தை வேதாகமத்தில் 54 தடவை வருது. பயங்கரமான திட்டமிட்டு சாபமிடுறது, மந்திரவாதத்தின் மூலம், விட்ச்கிராஃப்ட் மூலம் சாபங்களை அனுப்புகிறது. திட்டமிட்டு அனுப்பப்படும் சாபம் அரார். இது பயங்கரமான விளைவுகளை செய்யும். அந்த காலத்தில் ஒரு பெண் உண்மையாக இருக்கிறாளா இல்லையா என்கிறதுக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் கொஞ்சம் மண் எடுத்து தண்ணியில் கலக்கி குடின்னுவாங்க. அது குடித்த உடனே வயர் வீங்கிருமா. வயர் வீங்கினா அவ தப்பு செய்தான். தப்பு செய்யலைன்னா வயர் வீங்காது அப்படின்னு இருந்தது. சாபமா ஆசீர்வாதமா என்று கண்டுபிடிக்கும் விதம். அடுத்த வார்த்தை குலால், QULAL, another Greek word for curse. This is on the spot curse.
சபிக்கணும்னு நினைக்கல, கோபம் வந்துருச்சு, அந்த நேரத்தில் சபிச்சிட்டோம். அடுத்தது கோபாப். கோபாப் என்று சொன்னால் using sharp words to cause damage, கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி சாபத்தை சொல்லுவது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் நம்மேலேயே சாப வார்த்தைகளை அநேகம் தடவைகள் உபயோகித்துக் கொள்கிறோம். பேசுறதுல கவனமாக இருக்கணும். என்ன ரசம் வச்சிருக்க, இந்த ரசத்தை சாப்பிட்டுட்டே இருந்தால் அல்சர் வந்துடும், இவ்வளோ போடலாமா? தேவதூதர்கள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம வாயிலிருந்து வந்த வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை, அதை நம்ம சரியாக செய்யலைன்னா நியாய தீர்ப்பு நாளில் தேவதூதர்களை நியாயம் தீர்ப்பீர்கள்னு சொல்லியிருக்கு. அதனால் இவன் சொன்னபடி செய்யலைன்னு சொல்லி நம்மளை நியாயம் தீர்த்துருவார். உடனே அல்சரை உண்டாக்கும். நம்ம சொன்னது வார்த்தைகளுக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. சாத்தான் சொன்ன சில வார்த்தைகளை ஏவாள் கேட்டால் இன்றைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் கஷ்டப்படும். சைனா நாட்டு பெண்ணாக இருந்தால் அந்த பாம்பை சூப்பு போட்டு குடிச்சிருப்பான். ஆனால் அவன் சொன்னதை கேட்டான், சில வார்த்தைகள் போச்சு, நம்மளாம் கஷ்டப்படுறோம். The power of the word. வானமும் பூமியும் நம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது, அது சாட்சி சொல்லும். சங்கீத புத்தகம் 50ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம்.
அவர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவார்.
அவர் தமது ஜனங்களை நியாயம் தீர்க்க வானத்தையும் பூமியும் கூப்பிடுவார். சாட்சி இருந்தால் தானே நியாயம் தீர்க்க முடியும், சும்மா குற்றம் சொல்ல முடியுமா? கோர்ட்டில் ஒரு கேஸு சாட்சி இருந்தால் தான் அது வெற்றியாகும் தோல்வியாகும். அதனால் நியாய தீர்ப்பு நாளில் தேவன் என்ன செய்வார்? வானமே பூமியே, இவங்க என்ன செய்தாங்க, என்ன பேசுனாங்க, எல்லாத்தையும் சாட்சி சொல்லு, அதன் அடிப்படையில் தான் நான் நியாயம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி வானத்தையும் பூமியும் கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லி. சாபத்தின் வார்த்தைகள் சரித்திரத்தில் 100 ஆண்டுகளுக்கு கடந்து செல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் இஸ்ரவேல் மக்கள் சொன்னார், இவரை கொல்லுங்கள், அந்த பாவம் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகளின் மேலும் அது வருவதாக. அப்படியே சாபம் ஏற்பட்ட எங்கள் பிள்ளை மேலும் வரட்டும்னா ட்ரெட்ஃபுல் வேர்ட்ஸ். அதனால அன்னைக்கு அவங்க சொன்ன அந்த சாபம் எங்கள் பிள்ளை மேலும் எங்கள் மேலும் வரட்டும்னு சொன்னது 1800 ஆண்டுகளாக இஸ்ரவேல் மக்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள். கேஸ் சேம்பரில் போட்டு கொல்லப்பட்டார்கள் நாசி ஜெர்மனியில். இன்னொரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
அக்காலத்திலே யோசுவா, இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபம் கூறினான்.
அந்த பட்டணத்தை யாரும் எடுத்து கட்டக்கூடாதுன்னு சாபம் போட்டும்போது அவன் என்ன சொன்னான்? இந்த பட்டணத்தை யாராவது எடுத்து கட்ட முற்பட்டால் நிலக்கால் வைக்கும்போது மூத்த பையன் செத்து போவான் ஃபார் நோ மெடிக்கல் ரீசன். அதை கட்டி முடித்தோடனே அடுத்த பையனும் செத்து போவான். இவன் சொல்லிட்டு போயிட்டான். இது ஒரு சின்ன சென்டென்ஸ். ஆனால் என்ன நடந்தது? 666 வருஷம் ஓடிடுச்சு. 600 வருடங்களுக்கு, 6 நூற்றாண்டுக்கு பின்பு இயல் என்ற மனிதன் எரிகோவை எடுத்து கட்ட ஆரம்பிக்கிறான். 1 ராஜாக்களின் புத்தகம் 16ஆம் அதிகாரம்.
அவன் நாட்களிலே பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் எரிகோவை கட்டினான். கர்த்தர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை கொண்டு சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிறபோது அபிராம் என்னும் தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது செகூப் என்னும் தன் இளைய குமாரனையும் சாக கொடுத்தான்.
பாருங்க, 2 பேர் செத்து போனாங்க. மூத்த குமாரன் அபிராம் செத்து போனான். வாசல்களை வைக்கிற போது செகூப் என்னும் இளையகுமாரன் செத்து போனான். ஏன் செத்து போனான்? மெடிக்கல்ல பார்த்தா காரணமே இல்லை, கண்டுபிடிக்க முடியாத காரணம், காரணம் இல்லாத மரணம். எவ்வளோ வருஷம் கழிச்சு? 666 years after Joshua said this. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை குறித்து சிலர் சாப வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த சாப வார்த்தை ரட்சிக்கப்படாதுன்னு சொன்னால் அதனால் நம்மளை ஒன்றும் பாதிக்காதுன்னு நினைக்காது. காரணம் இருந்தால் அவன் சொன்ன சாப வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் அது உண்டாவதற்கு ஒரு காரணம் இருந்தால் அந்த சாபம் நம்மை தாக்கும். யார் சொன்னான்னு கிடையாது. If there is a cause, the curse will do havoc for you. உதாரணமாக நீதிமொழிகளின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள்.
உஷ்ண காலத்திலே உறைந்த பனியும் அறுப்பு காலத்திலே மழையும் தகாதது போல மூடனுக்கு மகிமை தகாது. அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும் தகைவிலான் குருவி பறந்து போவது போலும் காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது.
காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, யாரையும் சபிக்காதுங்க. சபிச்சிருந்தா அந்த வார்த்தைகளை கேன்சல் பண்ணி பிளஸ் பண்ணுங்க. யாபேஸ் சொன்னான், யாருக்கும் வலியா உண்டாக்காம நான் இருக்கும்படி இஸ்ரவேலின் தேவனே நீர் என்னோடு இருந்து என் எல்லையை விரிவாக்கி உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை தொடராதபடி என்னை காத்துக்கொள்ளும்னு சொன்னான். ஆசீர்வாதம் என்ற சொல் 410 தடவை வேதத்தில் வருது. சாபங்கிற சொல் 230 தடவை வருது. ஆசீர்வாதங்களும் சாபமும் சேர்ந்து 640 தடவை வருது. ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் அளவு பெருகக்கூடியதாய் இருக்கும். சாபங்களை கண்டுபிடிப்பது எப்படி? உபாகம புத்தகம் 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 68ஆம் வசனம் வரைக்கும் சாபங்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Mental and emotional breakdown will happen because of curse. மனோரீதியிலான முறிவு, தீராத நோய், மலட்டுத்தன்மை, பொருளாதார கஷ்டம், திருமண உறவுகளின் முறிவு, அடிக்கடி ஏற்படும் விபத்துக்கள், தற்கொலை செய்ய வேண்டும் என்னும் எண்ணம், அகால மரணம், சிலை வணக்கம், பில்லி சூனியம், மாந்திரிகம், இவைகளெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையிலே சாபத்தை கொண்டு வரும் சாதனங்களாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அந்த நாட்களில் இஸ்ரவேல் மக்கள் 12 கோத்திரத்தார். ஈபால்ங்கிற மலையில் 6 கோத்திரத்தார், கெரிசீம் மலையில் 6 கோத்திரத்தார் இருந்துட்டு மத்தியில் ஒரு பள்ளத்தாக்கு. இந்த கெரிசீம் மலையில் உள்ளவங்க ஆசீர்வாதங்களை மக்கள் மேல் சொல்லுவார். ஏபால் மலையில் உள்ளவர்கள் தேவன் சொன்ன ஆசீர்வாதத்தை புறக்கணித்தால் என்ன சாபம் வரும்னு சொல்லுவார். அது அப்படியே நடக்கும். ஆசீர்வாதமும் சாபமும் தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் முக்கியப்படுத்த வேண்டிய ஆவிக்குரிய காரியங்களை முக்கியப்படுத்தும் பொழுது, பூலோக காரியங்களை அதற்கு கொடுக்க வேண்டிய இடத்திலே வைக்கும் பொழுது நாம் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். The Bible is the textbook of blessings, portal to blessing. வாயில் இது வழியாக தான் பரலோகத்தின் ஆசீர்வாதம் இந்த கதவு வழியாக தான் நமக்கு வரும். இதை எடுத்துக்கணும். நிறைய பேர் பைபிளை திறந்து படிக்கிறோம், படிச்சுட்டு நல்லா இருக்குது வச்சிடறோம். Incorruptible ever abiding seed of the word of God. அழிவற்ற வித்துன்னு சொல்லியிருக்கு. காரணம் என்னன்னா, மனுஷன் சரீரம் அழிஞ்சு போகும், அவன் சிந்தனைகள் அழிந்து போகும். ஆனால் நீ படித்த ஆண்டவருடைய வசனம் அது அப்படியே ரெக்கார்டாகி பரலோகத்துக்கு போயிடும், உன்னுடைய ஆவியின் மனிதனில். அதனால் நீங்கள் இங்கே கேட்குற வசனங்கள் கேட்டு நீங்கள் மறந்துடலாம், ஆனால் அது மூளை ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ரெக்கார்ட் பண்ணது இன்கரப்டிபிள், அழிக்கப்பட முடியாத வசனம். நான் அழிந்து போனாலும் நான் படித்த வசனம், நான் பேசிய வசனம் என்னோடு கூட பரலோகத்துக்கு வரும். ஏனென்றால் வசனம் அழிக்கப்படாது. ஆகவே வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். பிளாக் போர்டில் எழுதுனா டஸ்டர் வச்சு அடிக்கலாம், பேப்பரில் பென்சிலால் எழுதுனா ரப்பர் வச்சு அடிக்கலாம். வாழ்க்கையில் சாபம் பதிந்து விட்டதென்றால் அதை அழிப்பதற்கு ஒரே ஒரு சாதனம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். The finished work of the cross. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம ரொம்ப ஜெபம் பண்ணி நம்ம ரொம்ப உபவாசம் பண்ணால் நல்லது, அதெல்லாம் the finished work of the cross. அந்த அரங்கத்திலே நாம் அடைக்கலம் போகும் பொழுது ஆசீர்வாதங்கள் நம்மை சூழ வருகிறதை பார்க்கிறோம். வேதாகமத்திலே எத்தனையோ பேர் செல்ஃப் கர்சிங், அவர்கள் சாபங்களை தங்களுக்குத்தானே சொல்லிக் கொண்டார்கள். வெயில் பார்த்தா மண்டையை பிளக்குது அப்படின்னு. நீ மண்டையை பிளக்குன்னு அன்னைக்கு சொன்ன, இன்னைக்கு பிளந்து. அதனால் சொல்லும்போது கரெக்டாக சொல்லணும். தப்பாக சொல்லிட்டா வித்ட்ரா பண்ணலாம். பேங்க்கில் பணம் வித்ட்ரா பண்ணுற மாதிரி சொன்ன வார்த்தையை எடுத்துடலாம். வில்லிலிருந்து விடுபட்ட அன்பு, வாயிலிருந்து விடுபட்ட சொல், அதை மீண்டும் எடுக்க முடியாது என்று சொல்லி சீன நாட்டு பழமொழி உண்டு. ஆனால் எடுக்கலாம். ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால நான் சொன்ன வார்த்தைகளை எரேஸ் பண்ணுறேன். யாரெல்லாம் நீங்கள் சாபம் பண்ணி கட்டு வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் பிளஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரிலீஸ் வரும். நமக்கு விரோதமானவங்களை வெளிப்படையாக சாபம் சொல்லாட்டாலும் மனசுக்குள்ளே சொல்லியிருக்கோமா? மனசு கூட சொன்னது கூட சாபம்தான். அதை நம்ம ரிலீஸ் பண்ணும்போது ஆண்டவரே அவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். தப்பு செய்தார், பரவாயில்ல. தப்பு செய்தவங்க யார்? நான் தான் எவ்வளோ தப்பு செய்தேன், நான் மன்னிச்சிருங்க. நம்ம ஆசீர்வதிச்சாதான் மக்களை ரிலீஸ் பண்ண முடியும். எத்தனையோ பேரை நம்ம கர்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். குடும்பத்தில் இருக்கோம், பாருடா அண்ணனை என்ன படிக்கிறான், நீ உருப்பட மாட்டடா. அப்படிதான் ஒருத்தர் சொன்னார். தமகா லாஸ்ட் ரேங்க். அவர் சொன்னார், இவங்க கிளாஸில் 33 பிள்ளை தான், அதனால தான் 33 இருக்குது. 40 பிள்ளை இருந்தால் 40வது இருக்கும். அப்படி சொல்லாதுங்க பாஸ், வார்த்தையை ரெட்ரீட் பண்ணுங்க, ஆசீர்வதிப்போம். யாக்கோபு 1:5-6 வசனம், ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் எல்லாருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் எள்ளளவும் சந்தேகமில்லாமல் கேட்க கடவன். அடுத்த பரீட்சையில் 33வது ரேங்க் வாங்கின பிள்ளை முதலாவது ரேங்க் வாங்கி அப்பாவுக்கே அதிசயம். We have to release people. Don't bring people under your bondage. By bringing people under your bondage, you get into a bondage. எதனாலெல்லாம் சாபம் வருது? யூதர்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் சாபத்தை அனுபவிப்பார்கள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் சாபத்தை பெற்றுக்கொண்டதின் காரணம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரைக்கும்.
பிலாத்து அவர்களை நோக்கி, அப்படியானால் கிறிஸ்து எனப்பட்ட இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லாரும் சொன்னார்கள். தேசாதிபதியோ, ஏன் என்ன பொல்லாப்பு செய்தான் என்றான். அதற்கு அவர்கள், அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அதிகம் அதிகமாய் கூக்குரலிட்டு சொன்னார்கள். கலகம் அதிகமாகிறதே அல்லாமல் தன் பிரயத்தினாலே பிரயோஜனமில்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும், இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள்.
இந்த இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கிறது. அவங்களே சொல்றாங்க, இது செல்ஃப் இம்போஸ்ட் கர்சஸ்.
இந்த ஆசீர்வாதம் நமக்கு தேவை என்றால் கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து சம்பாதித்து முடித்த அந்த தியாக ரட்சிப்பு, பரிசுத்தாவியின் அபிஷேகம், அதையெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆசீர்வாதம் பெருகும். முதலாவது இன்னைக்கு வீட்டில் போய் யாரெல்லாம் விரோதிகளோ அவங்க பேர் 10 பேர் எழுதுங்க. 10க்கு மேலே தான் இருக்கும், 10 எழுதுங்க. முதல் 3 பேரை ஆசீர்வதிக்க ஆரம்பிங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். பாஸ்டர் சொன்னார், இதெல்லாம் எப்படி கஷ்டம், இதெல்லாம் செய்ய முடியாது, செய்ய முடியுமா? ரெண்டாவது நாள் கொஞ்சம் மனசை உருகிறோம், மூணாவது நாள் கொஞ்சம் உருகும். நல்லா உருகி உண்மையிலேயே மன்னிச்சதை ஆண்டவர் மன்னிச்சிட்டாருன்னு தெரிஞ்சால் அடுத்த 3 நம்பர் எழுதி, அடுத்த 3 பேர் எழுதி ஆசீர்வதி. ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, ஆசீர்வாதத்தை பற்றி நான் பேசியிருக்கிறேன். வானமும் பூமியும் நாங்கள் செய்வது, பேசுவது, நினைப்பது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுது. அதனால நியாயத்தீர்ப்பின் நாளில் வானத்தையும் பூமியும் சாட்சியாய் கூப்பிட்டு விசாரிப்பீங்க. அப்போ அது நல்ல சாட்சி சொல்லணும். இவன் நல்லது தான் பேசினான், எல்லாரையும் ஆசீர்வதிச்சான் அப்படின்னு வானமும் சொல்லணும், பூமியும் சொல்லணும். தேவன் அப்படியா நல்ல சாட்சி நிமித்தம் நல்ல தீர்ப்பை கொடுக்குறேன்னு சொல்லணும். அதுக்கு பதிலாக இவன் பைபிள் வாசித்தான், ஜெபம் பண்ணான், ஆனால் இவன் பேசிய சாப வார்த்தைகள் மூட்டை மூட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வானமும் பூமியும் சாட்சி சொல்லிச்சுன்னா என்னாகும்? அவ்வளோதான், நமக்கு நெகட்டிவ் ஜட்ஜ்மெண்ட். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஜீவனுள்ள தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வாதத்தின் மழை பொழியச் செய்வாராக. ஆசீர்வாதத்தின் மகிமையின் மேகம் மக்கள் மேல் நிழலிடுகிறது. உங்களுக்கு விரோதமான உலகிலே ஆசீர்வதியுங்கள், சாபத்திற்கல்ல, ஆசீர்வதிக்கவே பிறந்தவர்கள். ஆசீர்வாதத்தின் தேவன் நீங்கள் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் பரவசமடைகிறார். உங்களுக்கு விரோதமானவர்களை மன்னியுங்கள், அவர்களை அரவணைப்போடு அன்போடு பார்த்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நாம் வாழும் நாட்கள் குறுகிய நாட்கள். அந்த நாட்களிலே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம், மற்றவர்களை பிளஸ் பண்ணும். கர்த்தர் தாமே இதுக்கு நமக்கு நல்ல மனதை தருவாராக. இந்த சத்தியங்களை நம்முடைய உள்ளத்தில் பதிப்பாராக. இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.